ஹாய் ஹலோ வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீ எமர்ஜென்ட் ஹெர்பிசைடு. இப்போ தக்காளி ப்ளஸ் வந்து வெண்டைக்காய், பாகக்காய், புடலங்காய், கொடி வகை பயிர்களான பாகை, புடலை, பீர்க்கன், அந்த மாதிரி ஐட்டத்தில் ப்ளஸ் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காலிஃப்ளவரு, முட்டைக்கோசு, தென் வந்து மிளகா, பீட்ரூட்டு, இந்த மாதிரி களைக்கொல்லிகளுக்கு மொதல் 3 நாளுக்குள்ள ப்ரீ எமர்ஜென்ட் ஹெர்பிசைடு பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கெல்லாம் என்னென்னலாம் களைக்கொல்லி இருக்குது அப்படின்னு பற்றி விவசாயிகள் நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லையா? மெட்டலாக்ளோர் 50% EC அப்படிங்கிற அந்த களைக்கொல்லி பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்வால் நிறுவனத்தை சேர்ந்த இந்த களைக்கொல்லி பற்றி இன்றைக்கி இந்த ரிவ்யூ. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாயியோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொல்ல காத்திருக்கோம். எந்தெந்த டைமில் இந்த களைக்கொல்லிகள் அடிக்கணும், எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு ஒரு பயிரை பொறுத்த வரைக்கும் அளவுகள் மாறுபடுது, இதை மட்டும் தனியாக அடிக்கலாமா, கூட இது கூட சேர்த்து அடிக்கலாமா, எந்தெந்த மாதிரி புழுகளை இது கண்ட்ரோல் பண்ணணும், எந்த ஸ்டேஜில் அடிக்கிறது, எவ்வளோ கரெக்டாக மில்லி போட்டு அடிக்கிறது, ஒரு லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி டாப் டு பாட்டம் இதில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாயியோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். முன்னாடியே சொல்லி பார்த்தா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த வீடியோல ப்ரீ எமர்ஜென்சி ஹெர்பிசைடான Alito அப்படிங்கிற இந்த ஸ்வால் நிறுவனத்தை சேர்ந்த இந்த தயாரிப்பை தான் பார்க்க போறோம். இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இது மெட்டலாக்ளோர் 50% EC emulsified concentration அப்படிங்கிற பெயரில் இருக்கக்கூடிய இந்த கெமிக்கல் இன்கிரீடியன்ட் தான் உள்ள இருக்கு. இந்த மெட்டலாக்ளோர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா it's pre emergence herbicide. Pre emergence அப்படின்னாலே 0 to 3 days. 0 days அப்படிங்கிறது இன்னைக்கு திங்கட்கிழமைக்கு விதை போடுறோம்னா இன்னைக்கு தான் 0 டே. 0ல இருந்து 3 டேஸ்க்குள்ள அடிக்கிறது தான் வந்து இந்த ஹெர்பிசைட்ஸ். இந்த ஹெர்பிசைட் பாத்தீங்க அப்படின்னா தனியாகவும் கூட வேற ஒரு மருந்துகளுக்கு கூடவும் சேர்ந்து பரிந்துரை பண்றாங்க. பயிர்களை பொறுத்து வந்து அளவுகள் அப்படிங்கிறது மாறுபடுது, கூட சேர்க்கிற மருந்துகள் அப்படிங்கிறது மாறுபடுது. இது என்னென்ன மாதிரிலாம் பயிர்களுக்கு பரிந்துரை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த Alito பொறுத்த வரைக்கும் மக்காச்சோளம், பருத்தி, சூரியகாந்திக்கு பண்றாங்க, வெங்காயம், நிலக்கடலை, உளுந்து, பச்சைப்பயிறு, பாசிப்பயிறு, துவரை, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வெண்டை, பாகக்காய், புடலங்காய், பீக்கங்காய், அந்த கொடி வைக்க பயிர்கள்ல காலிஃபிளவர், முள்ளங்கி, கொத்தமல்லி, பீட்ரூட்டு, முட்டைகோஸ், இந்த மாதிரி எல்லா வகையான மெஜாரிட்டி ஆஃப் the வெஜிடபிள்ஸ்ல யூஸ் பண்றாங்க. மெயினா வெண்டைக்கு இது யூஸ் பண்றாங்க. எந்தெந்த டைம்ல உபயோகப்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி சொல்லிட்டேன் 0 to 3 days அப்படின்னு. கூட எந்தெந்த கூட களைகள் இப்போ இந்த மருந்தை மட்டும் தனியா உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா எதுல உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா காலிஃபிளவர் உபயோகப்படுத்தலாம், முள்ளங்கில உபயோகப்படுத்தலாம், கொத்தமல்லியில உபயோகப்படுத்தலாம், முட்டைகோஸ் உபயோகப்படுத்தலாம், பீட்ரூட்ல உபயோகப்படுத்தலாம், மிளகாயில உபயோகப்படுத்தலாம். இந்த பயிர்களுக்கு மட்டும் ஒரு ஏக்கராவுக்கு 1 லிட்டர் அப்படிங்கிறது பரிந்துரை. எப்படி யூஸ் பண்ணுங்கிற பத்தி பின்னாடி சொல்றேன். முதல்ல அளவுகளை மட்டும் தெளிவா சொல்லிடுறேன். காலிஃபிளவர், முள்ளங்கி, கொத்தமல்லி, பீட்ரூட்டு, மிளகா, இந்த மருந்துகள் மிளகா, முட்டைகோசு இதுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஏக்கருக்கு 1 லிட்டர் இதை மட்டும் தனியாக உபயோகப்படுத்தணும். சூரியகாந்தியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சூரியகாந்தி கூட 1 லிட்டர் அலிட்டோ பிளஸ் வந்து 1/4 லிட்டர் ஆக்சிஃப்ளோரோபென் 23.5% அந்த மருந்து உபயோகப்படுத்தணும் சேர்த்து. வெங்காயம் சூரியகாந்திக்கு ரெண்டுமே ஒரே காம்பினேஷன் தான். 1 லிட்டர் அலிட்டோவும் ஆக்சிஃப்ளோரோபென் 1/4 லிட்டரும் சேர்த்துக்க வேண்டியதான். நிலக்கடலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அலிட்டோ 1 லிட்டரும் கூட வந்து பெண்டிமெத்திலின் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறைய கம்பெனில இருக்கு. இந்த ஸ்வால்ல அவங்க பண்டாரா அப்படிங்கிற பேர்ல இருக்கு, பண்டோரோ அப்படிங்கிற பேர்ல அந்த மருந்துமே உபயோகப்படுத்தலாம். 350 மில்லி பெண்டிமெத்திலும் கூட 1 லிட்டர் அலிட்டோவும் சேர்த்து நீங்க அதை உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. வெண்டையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 1 லிட்டர் இந்த மருந்து அலிட்டோவும் கூட வந்து பெண்டிமெத்திலும் ஒரு 300 மில்லியும் வந்து 100 மில்லியும் வந்து உபயோகப்படுத்த சொல்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சார் வெண்டையை பொறுத்த வரைக்கும் அலிட்டோ 1 லிட்டரும் கூட ஆக்சிஃப்ளோரோபென் 1 லிட்டரும் ஆக்சிஃப்ளோரோபென் 100 மில்லியும் உபயோகப்படுத்த சொல்றாங்க. இதுதான் வந்து இந்த இதுக்கான பரிந்துரைகள். மெய்ஸ் மாதிரி கிராப்புக்கு பொறுத்த மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலிட்டோ 1 லிட்டரும் கூட 1 கிலோ அட்ரஸினும் உபயோகப்படுத்த சொல்றாங்க. இந்த மருந்துகள் அப்படிங்கிறது டிபெண்டிங் அப்பான் கிராப்பை பொறுத்து மாறுபடுது. ஸோ எதுக்காக அப்படின்னா இது என்ன மாதிரிலாம் புல்லுகளை கண்ட்ரோல் பண்ணுது, எந்தெந்த ஸ்டேஜில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னாடி சொல்லிட்டேன் 0 to 3 days அப்படிங்கிறது தான் ப்ரீஎம் ஹெர்பிசைடுக்கான நார்மல் ரெக்கமெண்டட் டேஸ். 3 நாளைக்கு மேலே போகும்போது பயிர் மேலே பண்ணும்போது கம்பல்சரி பயிர் கருகள் ஏற்படும், ஃபைட்டோடாக்சிட்டி எஃபெக்ட் அப்படிங்கிறது தாவரங்களுக்கு இருக்க செய்யும். இந்த மருந்துகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது மோனோகாட், டைகாட் பிளஸ் வந்து செஜஸ் சொல்லக்கூடிய புல்வகை களைகள், இளவெள்ளை களைகள் பிளஸ் வந்து கோரை எல்லாத்தையுமே கண்ட்ரோலாக அழிச்சிரும். ஒன்று நீங்கள் அடிக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா கால் பகுதி ஈரம் இருக்கணும். களையோட இலைகள் ஒன்று செடி நட்டுட்டீங்க, செடி நடத்துக்கு முன்னாடி எங்கள் களை முளைச்சிருந்ததுன்னா களையோட இலைகள் 2 to 4 leaf ஸ்டேஜ்க்கு மேலே தாண்டிக்க கூடாது. சப்போஸ் நீங்கள் நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி உழவு ஓட்டி போட்டேன், மழை பெஞ்சிருச்சு, இன்னைக்கு தான் அதை நடுறேன், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2 இலை 3 இலை வந்து போச்சு களை, படிக்கலாம்னா கண்டிப்பாக அடிக்கலாம். அதிகபட்சம் 2 to 4 leaf ஸ்டேஜ்க்கு மேலே தாண்டக்கூடாது. விதைகளை வந்து முளைச்சிருக்க கூடாது. விதை போட்டதுக்கு 0 டேஸ்ல போறதுங்கிறது பெஸ்ட். 0 to 3 days தாண்டி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா பயிர் வளர்ந்து வரும்போது மேல பயிரை 2 இலையும் கருகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும். இது பியூரா வந்து பிரியமா ஹெர்பிஸ் அப்படிங்கிறனால வளர்ந்த களைகள் மேலேயோ பயிர்கள் வளர்ந்தது பிறகோ அடிக்கிறது அப்படிங்கறத முற்றிலும் தடை செஞ்சுக்கணும். கண்டிப்பா அடிக்கவே கூடாது. அப்படி ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து ஃபைட்டோடாக்சிக் எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லிகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள் வந்து தாவரத்தை பாதிக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி களைகள் அப்படி இருக்கிறத பத்தி நிறைய விவசாயிகளுக்கு தெரியாது. இப்பெல்லாம் ஒரு களைகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறனால தான் இந்த களைகளை பத்தின ஒரு Review வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஏக்கருக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் அப்படிங்கிறது ஆப்டிமம். மினிமம் 1 லிட்டர் ஆரம்பிச்சு கூட துணை மருந்துகளோட சேர்த்து ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி விவசாய சம்பந்தப்பட்ட எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க அடுத்த வீடியோ சந்திப்போம்.